ஐயய்ய, என்னதான் செய்வாளுவளோ தெரியல போ. நேத்தியே சொல்லிவிட்டானுவான், 100 நாள் வேலை இருக்குது வாங்கட்டின்னு. எம்மன் தான் இவளுக்கு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது. நம்ம என்னதான் வீட்டுக்காரங்க நல்லா சம்பாரிச்சாலும் நம்ம போய் அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன வேலையை செய்ய போகிறோம்? நிழல் கண்ட இடத்துல போய் படுத்து தூங்கிவிட்டு சம்பளத்தை எழுதிக்கிட்டு வர போகிறோம். பைத்தியக்காரி, எம்ம நேரம் ஆகுது ஒரு போனை போட்டு வரேன் வரலன்னு சொல்கிறதில்ல இந்த கிறுக்கச்சிவா. இந்த கிறுக்கச்சிவளுக்கு அவசரம் நான் இது பண்ணிக்கிட்டு எம்ம நேரம் நான் நிற்கிறது. என் மாமியா பக்கத்து வீட்டு பொம்பளை எல்லாம் கிளம்பி விட்டாளுவல, யாரும் காணும். இத்தனை மணிக்கு போனால் இந்த பொம்பளை என்ன அட்டை நோட்டு எழுதுமோ எழுதாத எனக்கு ஒன்று விளங்கலையட்டி. எங்கே தான் போய் தொலைஞ்சாளுவல தெரியல. என்னத்தை சொல்றது? உங்களை எல்லாத்தையும் எல்லா வேலையும் அசம் அடக்கி விட்டு நான் உக்காந்துருக்கிறேன். தேவாரம் தேவாரம்னு 8:30லேருந்து சொல்லிக்கிட்டு திரிகிற ஆளுவா. 10:30 மணிக்கு போனால் எவன் தான் ஒத்துக்குவான்? இது என்ன நம்ம அப்பா ஆத்தா வச்சிருக்கிற கம்பெனியா இது? என்ன வரட்டும், இன்னைக்கு காலெல்லாம் உடச்சி விட்டாரன் உடச்சி. இந்த சுள்ளிக்கும் ஜெயாக்கும் இதே வேலை பழப்ப போச்சு எப்ப பாரு. ஐயோ ஐயோ, எல்லாம் கிளம்புறாளுவல. கடைசி அந்த ஒரு குட்டி தான் இருந்தான்னு பார்த்தா அவளும் தூக்கு வலையை தூக்கிக்கிட்டு கிளம்புறாள. ஐயோ, என் என்னத்தை செய்யணும் தெரியலையே. எங்கடி போய் தொலைஞ்சிங்க? எட்டி என்னடி பண்ணி தொலைகிறது? தனியாக புலம்ப விட்டாளுவல என்னைய. வீட்டெல்லாம் இழுத்து பூட்டி விட்டா. ஏன் எங்கள் வீட்டில் கிழவன் கட்ட கேடு, இந்த பெரிய மாமியார் இருக்குது, பெரிய மாமியா அது கட்ட கேடு ரெண்டும் போயிருக்குது. அட்டை வலை தூக்கிக்கிட்டு 100 நாள் வேலைக்கு வர வர 250 ரூபான்னு இப்போ 300 ரூபா ஏறி போச்சு சம்பளம். எப்படி வீட்டில் உட்காந்து அங்கே இங்கே உட்காந்து கதை அடிக்கிறது? அப்படி போய் உட்காந்து கதை அடிச்சா என்ன கேடு இவளுக்கு? என்ன பண்ணி தொலைகிறாள் ஒன்று தெரியலையே. போன போட்டு இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பாரு. ஐயோ யாட்டி ஏட்டி ஏ சுகன்யா சத்த நில்லுட்டி. ஏட்டி எனக்கு கம்பெனி கொடுப்பேன்னு பார்த்தா என்னடி தனியாக விட்டுட்டு ஓடுறிய? ஒரே ஓட்டம்ல ஓடுறா. ஏட்டி அவனை கேள்வி கேட்கறான் டி. இந்த ரெண்டு குட்டி வழியும் காண முட்டி. என்னடி நான் எம்மா நேரமா நின்றுட்டு கிடக்குறேன், ஒருத்தியா காண முட்டி. இவளுக்கு நிற்கிற இதில் வந்து அங்கே எனக்கு அட்டை எழுதுவாங்களா என்னன்னு தெரியல. இருட்டி நானும் வரேன். இவ்வளோ வந்தா வராளோ வராட்டி போறாளோ, நானும் வரேன் இருட்டி. யா காதுல வாங்காத ஓடிவிட்டால. நான் என்னத்தை செய்யறது, என்ன சொல்றது? அவ அவளுக்கு அவ அவ அவசரம். போனாக்கா அங்கே சம்பளம் கிடைக்குது, நம்ம கிட்ட நின்று பேசணும், நம்மளை கொடுக்க போறோம் காசு. இவ்வளோ என்ன பண்றது? இருக்கட்டும் இருக்கட்டும். போன போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறான் இந்த மனுஷன். எட்டி நீ வேலை கிளன்னு ப்ரெஷர் ஆகிட்டு கிடக்காத, உன்னை தூக்கிட்டு போய் செலவு செய்ய முடியாது என்னால் ஆஸ்பத்திரியில். நீ வாங்குற 300 காசுக்கு நான் விட்டுட்டு போய் உன்னை ஒரு மாசம் 3000க்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்த ஆள் என்ன போட்டு கேள்வி கேட்டுட்டு தான் போனார். அதுக்கு தகுந்த மாதிரி தானே இவ்வளோ பண்ணி தொலைகிறாளுவோ.
ஏக்கா இருக்கா, வரேன், அவசரப்படாத. என்னை போட்டு சாவ அடிச்சு போய் இருக்கு. நீனு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ற? இரு வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். என்னக்கா நீ நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு? ஆ? என்ன சொல்கிறது? இந்த எகுத்த வீட்டுக்காரி லோனில் பணத்தை கட்டாத என்னிக்கிட்ட போட்டு என்னை நான் என் காசு வாங்கிட்டு போட்டோன்னு என்னை இழுத்து கோத்து விட்டுட்டா. அவளை சிண்டை அறுத்து கடாச்சிட்டு வரதுக்கு லேட்டாக போச்சு. என்னன்னு நீ நான் இப்படி போட்டு போனை போட்டு டார்ச்சர் பண்ணுறிய? வர்றேன் இருன்னு சொல்கிறேன். நீ என்னக்கா அதுக்கிட்ட என்ன பெரிய சர்க்கார் வேலையா இது? போய் உக்காந்து கிடக்கிற வேலைக்கு என்ன உனக்கு அவ்வளோ அவசரம்? ஆ? இருக்கா, அவசரப்படாத, இந்த வாரம் இரு. என்ன 10 11 மணிக்கெல்லாம் போகிற ஆளுவ ஊரில் இருக்கிறவளெல்லாம் என்னமோ நம்ம தான் சீக்கிரமாக போய் அட்டண்டன்ஸ் போடணும்ன்ட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு திரியிற நீனு?
அவ அவளும் அங்கங்கே ஏமாத்திக்கிட்டு திரியிறாளுவா. நீ என்னென்னா கரெக்டாக போகணும் கண்ட கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னுக்கிட்டு. இவ வர பாவம், அவ புருஷனை இழுத்து கொண்டு போய் ஆஃபீஸில் தள்ளிவிட்டு அவ ஆட்டோ எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாளாம். என்னக்கா கொஞ்சம் நஞ்சம் அவசரத்தை புரிஞ்சுக்காம போன பொட்டு போட்டு நொய்யு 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 நொய்யுன்னு போட்டு சாத்திக்கிட்டு கிடக்குற. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சா என்ன 3 பேருக்கும் இந்தா வந்துக்கிட்டே இருக்கிறோம். நீ மொத தெருக்கு வா, இந்த முனைக்கு வா, நான் வந்து நிற்கிறேன். அதுக்கட்டிலையும் வந்து விடுறேன், ஒன்றும் டென்ஷனு கின்ஷன் ஆகாத, நான் சொல்கிறேன் கேளு.
நல்லா பண்றீங்க ஜி. அவன் என்னன்னா இதுதான் இதுதான் செய்யறதுக்கு உங்களுக்கு இப்பதான் நேரமாட்டி. எவ்வளவு எகுத்த விட்டுக்காரி இழுத்து விட்றா போறா வர. அவ பணம் கட்டினாதானே அவனை விட போறா. உனக்கு எனக்கு அடி? நீ விட்டு கிளம்பி வரத்தை விட்டுட்டு என்னடி பைத்தியக்காரி மாதிரி என்ன போட்டு டார்ச்சர் பண்றீங்க? காலையிலே ஓடி போயிட்டா என் மாமியாலும் எகுத்த விட்டு அம்புசமும். உன் மாமியாக்காரி கரெக்டா போயிருப்பாங்க. என்னதான் சொல்றது உனக்கு ஒண்ணுமே விளங்கல. என் வீட்டுல கிடக்கிற வயசான கட்ட கடை கரடு கட்டெல்லாம் ஓடி போச்சு. நான் இத்தனை மணிக்கு போறோம்னு என்ன என்ன சொல்லுவாளுவா? என்ன மட்டுமே சொல்லுவாள், உன்னி இதை சொல்லுவாள், அவளை இதை சொல்லுவாளுவா. என்னடியா கொஞ்சம் கூட ஒரு பக்குவமே இல்லாத இருக்கிறீங்களா? நீங்க என்னத்தை தான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல, தொலைகிறது. எப்ப பாரு இப்படி தாண்டி ராவு காலத்தை கூட்டுறீங்க. ராவு காலத்தை சோத்து முட்டையெல்லாம் கட்டுறதுலே நில்லுங்க. எல்லாத்தையும் கட்டி நான் நிக்கிறேன் பாரு வாசல்ல. கேட்டா முனத்தை இருக்குவா முனத்தை இருக்குவான்ற. வையி நான் போறேன். எப்ப பாரு இப்படியே தான் தாக்கா இருக்கிறியா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஒரு நாளாவது 100 நாள் வேலைக்கு சீக்கிரம் போனோம், அவளுக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு சூடு சொரணை இருக்குதா டீ? எப்ப பாரு என்ன கவாங்க வாங்க வாங்கவான்னு கத்தி வச்சுக்கிட்டே இருக்கீங்களா டீ? என்னடி செய்றீங்க?
ஆமாம், வாயை மூடி அக்கா. சும்மா அங்கே போய் நேரத்தோட போய் உட்காந்து உனக்கு நான் பட்டம் கொடுக்க போகிறாங்க, பட்டம் இல்லை 10 ஆள் சம்பளத்தை உனக்கு எழுதி கொடுக்க போகிறாங்க பாரு. எல்லாம் போய் தூங்குறதுக்கு மரங்கண்ட இடத்துல படுத்து திங்கி சோத்தை எடுத்துகிட்டு போன சோத்தை தின்றதுக்கு போகிற ஆளுவெல்லாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீ என்னம்மா எப்படி பேசிக்கிட்டு கிடக்குற? உன் மாமியா என் மாமியாருக்கெல்லாம் என்ன வேலைன்னு நினைக்கிற? எல்லாம் அங்கே போய் உட்காந்து இத்தனை நேரம் தின்னுக்கிட்டு இருப்பாளுவா. மதிய சோறு கட்டி கொடுத்துருப்பா, இப்போ இத்தனை நேரம் உட்காந்து தின்னுட்டு கரெக்டாக 12 ஆவ பத்தாது உடனே வீட்டுக்கு வந்து வீட்டில் ஒரு சோறு திங்கிங்க. இதுக்கு தான் நீ இது வேலைக்கே போகுது, நீ என்னம்மா இது பண்ணிக்கிட்டு கிடக்கிற, என்ன பிடிச்சி கேட்டுக்கிட்டு கிடக்குற? என்ன என்ன ஆகி போச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலக்கா. இந்த எகுத்த விட்டு இந்த செல்வி மாடு இருக்கிறாள, ஐயோ ஐயோ என்ன பண்ணி வச்சுவிட்டா தெரியுமா? லோனுக்காரன் வரான், நான் அப்போ தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறான், நீ திட்டு வேணுட்டு என்னை இழுத்துவிட்டு இந்த அக்கா கிட்ட தான் கொடுத்து விட்டேன் காசை, இவங்க கொடுத்தா தான் நான் கொடுக்க முடியும்னு சொல்ல அவன் என்னக்கிட்ட வந்து ஏற, நான் அவனை போட்டு நல்ல செக்கடி அடிக்க இப்படி பெரிய சண்டையாக போச்சு. செத்த நேரத்தில் போலீஸ் வர வேண்டியது இருந்தது. அவனை பைக்கை தூக்கிக்கிட்டு ஓடிவிட்டான். இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வந்ததுன்னா அவனை வேலை விட்டு தூக்கிடுவாங்களோன்ட்டு. நான் அப்படியாப்பட்ட பிரச்சனையில் அடிபட்டு வரேன், நீ என்னன்னா இப்படி கத்திட்டு இருக்கிற? வை வை பொண்ணு பேசாத, பெரிய இருக்கா வந்துடுறேன் இருக்கா.
ஐயோ என்ன இவ லோனு காரனை போட்டு சாத்தி விட்டாலாமா? பின்ன என்ன பண்ண, எகுத்த வீட்டுக்காரி பணம் கட்டுறதுக்கு அவ ஏதோ கையை காட்டி விடலாம், அதுக்கு இவளை போட்டு கேட்டானாக்கா அவ என்ன பண்ணுவா? இவளை ஏற்கனவே வெறி பிடிச்சி திரியிறா. ஐயோ ஐயோ பாவத்தை. இந்த தெருவில் இந்த ஊரில் லோனை கொடுத்தாலும் கொடுத்தானுவோ நல்லா போட்டு ஒத்த ஒத்தனை உதைக்கிறாளோ போ. அங்கங்கேயும் பணத்தை ஏமாத்திக்கிட்டு என்னென்ன பாடுபடுத்துறாளோ, இங்கே போட்டு அடிக்கவே ஆரம்பிச்சிட்டாளோல. என்னம்மா போ, நம்ம என்னத்தை கண்டோம்? எப்பா பாரு இப்படியே தான் பண்ணுறாளுவோ இந்த தெருவில். லோனு வாங்கினா ஒழுங்கா கட்டணும், அடுத்த லோனு வாங்கணும், அடுத்த லோனில் நல்லா கட்டுறாளுவோல. அவ்வளோ பேரையும் ஏன் கெடுத்தோம்லாம் இல்லை சூடு சொரணை. என்னத்தை நான் சொல்றது, ஒருத்தியால மற்றவளும் கெட்டாலும் உன்னால நான் கட்டேன், என்னால நீ கெட்டேன் கணக்கில். எம்மா இங்கே எங்கிட்ட பேசி கிடக்குறேன், அது வர வந்துட்டேன்னா என்ன கேள்வி கேப்பா? என்னடி ஊருக்கு முன்னாடியே போன போட்டு கிடந்து என்னடி ஒரு வந்து உன்னை நிற்க சொன்னாம காலை காணமுட்டு நம்மளை கேள்வி கேட்டு கிழிச்சு விடுவா இவ. எப்போ இவ வாயில விழவே முடியாது. நானும் போறேன்.
நிக்க சொல்லி எம்மா நேரம் ஆகுது பாரு. இன்னும் காணும், மணி ஆகி போச்சு, 10:45 ஆகி போச்சு. என்னத்தை கிழிக்க போறாளோ அந்த ஓவரசரு.
ஐயோ ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே அங்கேயே பாரு, நான் வர்ற வழியெல்லாம் இப்போ தான் கதை நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாளுவ. கேட்டாக்கா என்னடி உனக்கு பெரிய இதாடி உனக்கு, ஏச்சி இது என்ன பெரிய வேலையா, இதுக்கு என்னடி நேரத்தோட போனோம்னு என்ன கேள்வி கேட்குறா? நீ என்னன்னா கவான் கவான்னு கத்திக்கிட்டு எல்லாம் கிடக்குற. ம், ஏக்கா என்னதாக்கா உனக்கு அவ்வளவு அவசரம்? ம், போவத்தானே போகிறோம். ம், ஏக்கா இதெல்லாம் என்ன பெரிய வேலையா, நீ என்னத்தான் நினச்சிக்கிட்டு திரியிறியோ எனக்கு ஒன்றும் புரியலை. சரி வந்தாளா அவ செய்யா, பாவம் தெரியுமா, காலையிலே அவள் புருஷங்காரன் போட்டுட்டான் மப்பை. மப்பை போட்டுப்புட்டு வீட்டிலே கடந்து கிடக்குறா. வேலைக்கு போகாத ஒரு மாசமாக கடந்துக்கிறாரு. இவளுக்கும் தெரியலை என்னடி இது வேலைக்கு போகிறாரு போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து சுற்றிக்கிட்டு கிடந்துருக்கிறா. கடைசியில் பார்த்தா பெட்ரூமில் கடந்துருக்கிறாரு ஒரு மாசமாக. இவ இவளை வெளியில் கிளம்புன வேகத்துக்கு போய் சரக்கை வாங்கிட்டு வந்து வச்சு அடிச்சுப்புட்டு திரும்ப படுத்து தூங்குறது திங்கிறது தூங்குறதுன்னு இருந்திருக்கிறாரு அந்த மனுஷன். இப்போது ஆஃபீஸ்லேருந்து ஆளை விட்டு என்ன அங்கே ஒரு மாதமாக ஆகுது உங்கள் வீட்டுக்காரர் வரல, இதுக்கு மேலே வரலன்னா நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிவிடுவோம்னு சொல்லி அப்புறம் இவ இழுத்து போய் உட்கார வச்சு நல்லா ஒத்த ஒத்தனை உதச்சி வேலை செய்யடான்னு சொல்லிவிட்டு ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கிறாளாம். ம், என்னக்கா நீ இப்படி பண்ணுற? நீ நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான்க்கா 100 நாள் வேலை. சும்மா எப்போ பாரு நீ என்ன பயந்துட்டு கிடக்குற, என்ன கழுத்தில் வெட்டிடுவாங்களே.
என்னம்மா நீ சொல்லிவிட்ட ஒரு வார்த்தையில அங்க போனா அந்த பொம்பளை நம்மள என்ன கேள்வி கேட்க போறான்னு நமக்கு தான் தெரியும். என்னடி இவ, இவளுக்கு ஒரு போனை போடுட்டி.
போனும் போட வேணாம், ஒன்றும் போட வேணாம், நானே வந்துவிட்டேன். இரு இரு, ஏன் தான் கத்திரியா தெரியல, இங்கே என் உயிரே போகுது இந்த மனுஷனால. நான் என்னதான் பண்ணி தொலைவனே தெரியல. என்னை இழுத்துட்டு வந்து கட்டி வச்சு என்னைய சாவடிச்சிட்டாங்க என் ஆத்தா அப்பா. காசு பணம் இல்லாததுக்காக ஒரு குடிகாரனுக்கு என்னை கட்டி வச்சு என் வாழ்க்கையை அந்தலை சிந்தலை ஆக்கிவிட்டாங்களே. நான் என்னத்தான் பண்ணுவனோ தெரியல. இந்த பயலை நான் எப்படி தான் கரை சேர்க்க போகிறேன்னு தெரியல. அக்கா கார் பாரு, ஒரு மாதமாக இந்த பையன் என்னை ஏமாற்றி ஏமாற்றி சரக்கை வாங்கி வச்சுக்கிட்டு பெட்ரூம்லேயே கிடந்துருக்கிறான் கமுக்கமாக. நானும் அப்பவும் பாரு என் கிறுக்கி எல்லாமே இந்த ஹாலில் உக்காந்துக்கிட்டு பெட்ரூமு பக்கம் எட்டியே பார்க்கல. பெட்ரூமுக்கு போகிற வேலை இருந்தால் தானே போகிறதுக்கு. சொல்லு பாப்போம். எப்போ பாரு குடிச்சுவிட்டு காலை கிளப்பிக்கிட்டு கிடக்குறான், எதுக்கு நம்ம பெட்ரூமுக்கு போகணும் சொல்லு பார்ப்போம். என் பிள்ளைய பார்த்துக்கிட்டு நான் ஹாலில் இருந்துக்கிட்டு சமைக்கிறது கொட்டுறது இதே வேலை பொழப்பாக இருந்தேன் பாரு. காலையிலே போனை போட்டு என்னங்க உன் புருஷன் நம்ம வேலைக்கே வரலையே, இது மாதிரி கவர்மெண்ட் வேலையில் ஒரு பெரிய அதிகாரியாக இருந்துக்கிட்டு வேலைக்கு வராத இருந்தால் ஆஃபீஸ் என்ன லட்சணத்தில் இருக்க போகுது அப்படி இப்படின்னு என்னை போட்டு செம்ம கழி. இந்த பயலை வச்சான் பாரு, நல்லா வாழை மட்டையை எடுத்து போட்டு சக்க அடி அடித்தேன் பாரு. புருஷனாச்சு புண்ணாக்காச்சு. எம்மா திமிரு.
ம், புருஷன்னாக்கா ஒரு மரியாதை கொடுக்கணும், கரெக்டு தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு இல்லை. ம், எப்போ பாரு குடியும் தண்ணியும் குடியும் தண்ணியும் இருந்தால் குடி என்ன ஆவறது, வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளை என்ன ஆவறதுன்னு வச்சேன் பாரு நாலு அடி. ஒரே ஒரு ஆட்டோவை கூட்டம் தான் என் மவங்காரன். ஆட்டோவில் தூக்கி போட்டு ஏற்றிக்கிட்டு போய் கொண்டு போய் கடாச்சிவிட்டு தானே வர்றான். நீ தான் அத்துக்கட்டிலையும் 1008 போன போடுறிய அக்கா. ம், என்ன சாவடிச்ச புடுவாளோ இந்த 100 நாள் வேலைக்கு? ஏக்கா நீ என்னக்கா பைத்தியக்காரி மாரி பேசி பேசி இப்படி தாக்க அறக்கிறிய? ஐயா ஐயா, நான் என்னத்தை தான் சொல்லுவனோ தெரியல. ம், எனக்கு உள்ள வேதனைக்கு எனக்கு தான் தெரியும் என்ன பண்ணுறது போகுதுன்னு.
சரி சரி, ஏன் அங்கே நின்றுட்டு பேசுற? அப்படி வாயிங்க. என்னதை தான் பண்ணி தொலைறது? உன் புருஷன் ஒரு ரகமாக இருக்கான், இவ புருஷன் இவ ஒரு ரகமாக இருக்கான், என் புருஷன் ஒரு ரகமாக இருக்கான். மூணு பேருக்கிட்டி மூணு பேரும் தான் மாட்டிக்கிட்டு சிக்கி பரிதவிக்கிறான். சரி வாங்கிட்டு ஏட்டி நேரம் ஆகி போச்சு, பேரை எழுதலன்னா நமக்கு 300 ரூபா நஷ்டமாச்சுடி.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்? 300 ரூபா நஷ்டமாவதான்? 300 ரூபா ஒரு மாதம் போகாத 2.5 லட்ச ரூபா நஷ்டமாச்சு என் புருஷனுக்கு. ம், என் மவங்காரன் அப்பிலேருந்து கேட்குறான், எப்பா ஒரு காரு வாங்குப்பா, நம்ம காரில் போவோம், நம்ம வீட்டில் மட்டும்தாப்பா, இந்த ஊர்லேயே காரு இல்லைப்பான்னு சொல்கிறான். இந்த ஊர்லேயே என் புருஷனுக்கு தான் சம்பளம் அதிகம். குடியை குடிச்சு குடிச்சு குட்டி சவரம் ஆக்கிவிட்டான், குடியை நாசமாக்கிவிட்டானே. ம், 300 ரூபா போகிறதுக்கு நீ மூக்கால் அழுவுற, அங்கே 2.5 லட்ச ரூபாயா வீணாக்கிக்கிட்டு உக்காந்துருக்கிறான் இந்த திருட்டு பேதியில் போகிற பய. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வேலையை பேசாமல் நான் தான் எழுதி வாங்கிக்கலாமான்னு வருது ஒரு ஒரு நேரம். அந்த அளவுக்கு நம்ம படிக்கலையேன்னு உக்காந்து கிடக்க வேண்டியதாக இருக்குது. இருக்கு பய. சரி, நான் வீட்டில் ஒன்றும் செய்யலை, இந்த பயலை இழுத்து கொண்டு போய் சூழில் விட்டுட்டு ஒரு 10 ரூபாய்க்கு இட்லி வாங்கி கொடுத்து விட்டு வந்தேன் பார்த்துக்க. என்ன சாப்பாடு செஞ்சு எனக்கு பசி உயிரை போகுது அக்கா. ம், சோறு இங்கே தின்னுட்டு போவோமா இல்லை அங்கே போய் திம்போமாக்கா? பசி தாங்க முடியல.
வந்ததே லேட்டு இங்கே உட்காந்து திங்கிறான். எட்டி வாங்கட்டி அங்கே போவோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாட்டி? எட்டி நம்மளாவது ரொம்ப சம்பளம் சம்பாதித்த கம்பிட்டி. இந்த செய்வ இருக்கிறாள இந்த டயனா மாடு, அவளுக்கு என்ன கேடுன்னு நினச்ச? இந்த பார்வதியை கூட்டுக்கிட்டு, அதாவது டீ கடைக்காரி பார்வதி, அவளை கூட்டுக்கிட்டு இவளும் வந்திருக்காளாமாட்டி 100 நாள் வேலைக்கு. உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏட்டி பாரு, அவ புருஷன் சம்பளம் மாதிரி கிம்பளம் மாதிரி வாங்குறான் மாசம் ஆனா. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் சம்பாதிப்பான் போல இருக்கு அவ வீட்டுக்காரன். அவளுக்கு என்ன கேடு வந்துச்சு 300 ரூபாய்க்கு அவ வந்து முட்டி அடிக்கிறா. நம்ம என்ன பண்றது? யாடி என்ன 300 ரூபாய்க்கு மூக்கால் அழுவுறீங்களான்னு கேட்குறீங்களா டி என்னைய? ஏட்டி நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கே வர தேவையில்ல, இந்த சோத்து முட்டை எங்கேயே கடாச்சிட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா உங்களை நல்லா வாழ வைக்கணும்னு நான் நினைச்சேன்னா நீங்கள் என்னடி இப்படி கீழவே போக நிற்கிறீங்க? ஏட்டி யாங்கிட்டையும் இல்லாத பணமாட்டி காசாட்டி ஏன் அவளும் தான் சம்பாதிக்கிறா? என்ன எதுவாக இருந்தாலும் நம்ம போய் ஓசியில் கொடுக்குற சம்பளத்தை வாங்கலைன்னா என்னடி உனக்கு?
சரி சரி, நீ ரொம்ப பேசி தொலையாத வா. ஏற்கனவே காதெல்லாம் வலிக்குது, வா வா போவோம், அங்கே போய் வச்சுக்குவோம் வா.
அங்க பாருட்டு. ம், ஏன் என்னடி இது களப்பாடு? வந்த வாக்கத்தில் எப்படி கொரட்டை அடிச்சு தூங்குறா பாரு. இதெல்லாம் கண்டுக்க மாட்டாளுவோ இந்த ஓவரசரு. ம், என் மருமவளும் உன் மருமவளும் இல்லை விஷாலாட்சி மருமவளும் லேட்டாக வர்றதுக்கு தாண்டி இவ்வளோ தடை போடுவாளுவோ, கதை பேசுவாளுவோ என்னமோ. இந்த சிரிக்கோ எத்தனை மணிக்கு வர்றாளுவோன்னு மட்டும் பாரு. எப்படி இருந்து நானும் சொல்லிக்கிட்டு கிடக்குறோம், காலையிலே வாங்கட்டி காலையிலே வாங்கட்டின்னு. இந்த பொம்பளை கண்ணில் பட்டாலே வீட்டில் உள்ள அத்தனை வேலையை முடிச்சு விட்டுட்டான் வர்றாளுவோன்னு சொல்லுவாளுவோன்னு சொல்லி சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கிட்டாவது கேட்குறாளுவா டீ விழுவா என்னம்மா போய் தொலையட்டும். நீ வா, நம்ம சாம்பார் இருக்கிற அவ கீரை பறிச்சுக்குவோம். கலப்பு கீரெல்லாம் நல்லா இருக்கட்டும் இந்த கொல்லையில். ம், வா, உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் ரவ ரவ பறிச்சுக்கிட்டு இருக்கா.